என்ன படிக்கிறீங்க செவன்த் டு எய்த் போறாங்க செவன்த் டு எய்த் வெரி குட் எந்த ஸ்கூல்ல கிணத்து கடவுள விவேக் வித்யாலயா ஸ்கூல் படிச்சு என்ன படிக்க போறீங்க ஃபியூச்சர்ல படிப்பு பத்தி இன்னும் முடிவு பண்ணலங்கயா ஆனா நான் நல்லா படிச்சு நம்ம நாட்டோட பிரதம மந்திரி ஆகறதா என்னோட கனவுங்கயா ஆடுங்கப்பா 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 ஆடுங்கப்பா

எதிர்காலத்தில் நான் பிரதம மந்திரியாக வருவேன் என்று ஆயிரம் பேர் இருக்கிற அவையிலே ஒரு பெண் சொல்ல வைக்க காரணம் யார் என்று சொன்னால் இந்த மண்ணிலே பிறந்து தொண்ணூத்தி மூன்று வயது வரை இந்த பெண்களின் முன்னேற்றத்திற்காக போராடி எல்லோருக்கும் ஐயாவாக இருக்கிறாரே எங்கள் தந்தை பெரியார் அவர் பிறந்த மண்ணில் ஒரு பெண் பிரதம மந்திரியாக எல்லா புகழும் இங்கு வர பகுத்தறிவு அப்படின்னு சொன்னா நம்ம நினைவுக்கு வருபவர் பெரியார் அவர் பிறந்த இந்த ஈரோட்டுல பகுத்தறிவை பத்தி பேசுறத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேங்க ஐயா உலகத்துல எத்தனையோ மை இருக்கு அது என்ன மைன்னு உங்களுக்கு தெரியுமா அதுதான் தொன்மை முன்மை மேன்மை எண்மை உண்மை வன்மை தாய்மை தூய்மை செம்மை மும்மை தனிமை இனிமை பெருமை திருமை வியன்மை இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு தனித்தன்மை வேணுங்க பகுத்தறிவு உணர்வோட செயல்பட முடியும் ஏன் நம்ம நாட்டுல அதிகமா படிக்கக்கூடிய படிப்பே இன்ஜினியரிங் அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கு மாணவர்கள் குறைவாதான் இருக்கிறாங்க நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் தான்

இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குற ஐடி கம்பெனிலயோ அல்லது பேங்க்லயோ வேலை பார்த்தாதான் அம்மா அப்பாவுக்கு பொறுப்பான புள்ள அப்படி இல்லையா உடனே வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க இன்னைக்கு இளைஞர்கள் ஏடிஎம் மிஷின் மாதிரி இருக்கிறாங்க சம்பாரிச்சா போதும் சௌரியமா வாழலாம் நினைக்கிறாங்க ஒரு கதை படிச்சங்க என்னன்னா வண்டலூர் ஜூல ஒரு சிங்கம் இருந்துச்சாம் அது சிங்கம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஆட்டுக்கறி மாட்டுக்கறி மாமிசமா குடுப்பாங்களா அமெரிக்காவில மொத நாள் கேரட்டையும் பீட்ரூட்டையும் கொடுத்தாங்க அது மொத நாள் தானே அப்படின்னு விட்டுருச்சு அதே மாதிரியே தொடர்ந்து அந்த சிங்கத்துக்கு கேரட்டையும் பீட்ரூட்டையுமே கொடுத்துட்டு இருந்தாங்க சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு அந்த உணவு தருவத்தை பார்த்து கேட்டாங்க அந்த கேட்டுச்சாமா அந்த சிங்கம் என்னையா கிண்டல் பண்றையா நான் ஒரு சிங்கம் நான் காட்டுக்கே ராஜா எனக்கு மாமிசந்தா அந்த சிங்கம் அந்த உணவு விட்டு சண்டை போட்டுச்சான் அவர் அவர் பொறுமையா சொன்னாராமா ஆமா நீ சிங்கம் தான் உனக்கு இதெல்லாத்தையும் கொடுக்கணும் தான் ஆனா நீ வண்டலூர் ஜூல இருந்து இங்க வந்திருக்கிறது ஒரு குரங்கோட பாஸ்போர்ட்ல குரங்குக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதை தான் உனக்கு கொடுக்க முடியும்னு சொன்னாங்களாமா இந்த மாதிரி இளைஞர்களும் தங்களுடைய சொந்த அடையாளங்களை தொலைச்சிட்டு வெளிநாட்டுல போய் விழுந்து கிடக்குறாங்கல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பகுத்தறிவு உணர்வு தானங்கியா வேணும் ஐயா பெற்றோர்கள் ஆதரவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொண்டாக இருக்க வேண்டிய கல்வி இன்னைக்கு தொழிலாளங்கையா மாறிட்டு வருது கல்விங்கிறது ஒரு கூட்டு முயற்சி தானங்கய்யா

ஐயா சும்மா வெளிய நின்னு வேடிக்கை பார்க்க கூடிய இளைஞர்கள் தான் இன்னைக்கு இருக்கறாங்க ரொம்ப காலமா வறுமைய பத்தி பேசிட்டு இருந்த நம்ம இந்திய சமூகம் இன்னைக்கு வல்லரசாக போறத பத்தி பேசுறது ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான் ஐயா ஒரு வல்லரசு நாட்டோட தகுதி என்னன்னு நினைக்கிறீங்க எல்லார் கையிலுமே பணம் இருக்கிறதா இல்ல மூணு வேணும் நல்லா சாப்பிடுறதா உலக அரசியல் அதிகாரம் செலுத்துறதா உலக வங்கியில அளவில்லாம கடன் வாங்குறதா இல்ல அணு ஆயுதங்களை அதிகமா வச்சிருக்கிறதா எது எது வல்லரசு நாட்டோட தகுதி என்னன்னா வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்க நாட்டுல கிட்டத்தட்ட மூணு அமெரிக்காவில் இருக்கு அதே அமெரிக்காவில் பணிபுரியக்கூடிய இந்திய டாக்டர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் இந்திய டாக்டர்கள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க நாசாவில் பணிபுரியக்கூடிய இந்திய அறிஞர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி சதவீதம் பேர் இந்திய அறிஞர்கள் நாசாவில் இருக்கிறாங்க உலகையே கட்டி ஆளக்கூடிய மைக்ரோசாப்ட் நிறுவனத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்தியர்கள் தான் அங்க பணிபுரியாங்க இப்படி உலக அளவுல

பயன்படாமல் இருக்குதேன்னு சொல்லி என்னை வருத்தப்பட சொல்றீங்களா பகுத்தறிவு உணர்வோடு சிந்திக்க வேணாமா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்னா ஏன் ஒரு ஆங்கில கவிதை ஒன்று படிச்சேன் என்னன்னா நான் சிறுவனாக இருந்தபோது இந்த உலகை மாற்றிட ஆசைப்பட்டேன் நடக்கவில்லை இளைஞனான போது இந்த ஊரை திருத்திட முனைந்தேன் முடியவில்லை குடும்பத் தலைவனான போது இந்த குடும்பத்தையாவது திருத்த விளைந்தேன் இயலவில்லை தந்தையான போது பிள்ளைகளை மாற்றிட வேண்டும் என்று துடித்தேன் அவர்கள் என் பேச்சை கேட்கவில்லை மரண படுக்கையின் போதுதான் புரிந்து கொண்டேன் இவ்வளவு முயற்சிகளை செய்ததற்கு பதிலாக நான் கொஞ்சம் மாறி இருக்கலாம் என்று ஆனால் காலம் கடந்து விட்டது ஐயா இது வந்து ஒரு மனிதனோட இயலாமையை குறிக்குது இந்த இயலாமை வராம இருக்கணும்னா உணர்வோட எல்லாரும் சிந்திக்கணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பகுத்தறிவு உணர்வு தாங்க நம்ம எல்லாத்துக்கும் சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்